அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து எங்க வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சோறு, மிளகு தக்காளி, மிளகு த மிளகு ரசம்னு சொல்லுவாங்க, தக்காளி ரசம்னு சொல்லிக்கலாம். நம்ம தக்காளி ரசம் தான். தக்காளி, புளி, மிளகு எல்லாம் போட்டு இன்னைக்கு ரசம். அதுக்கு வந்து சைடிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இதான் உறவுகளே இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். இன்னைக்கு சனிக்கிழமை வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் உறவுகளே நான் இன்னைக்கு போட போகிறேன். அதுக்கு வந்து போன வாட்டி நான் வேற மெத்தடில் போட்டேன், இந்த வாட்டி வேற. போன போன வாட்டி வந்து நான் இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே வந்து நான் மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுக்கிட்டு அதை மசாலாவாக சேர்த்துக்கிட்டேன் நான். இந்த வாட்டி என்னன்னா வெறும் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர் மட்டும்தான் வாங்கிட்டு வந்து கார்ன்ஃப்ளவரு, உப்பு, லைட்டாக என்னென்ன போகிறேன்னு பாருங்க. இதுதான் நான் அன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பவுடர் வந்து கலர் நமக்கு எல்லாமே கொடுத்துரும். உப்பு, உரப்பு, காரம் எல்லாமே இருக்கும் உறவுகளே. போன வாட்டி வந்து நானா எல்லாமே சேர்த்துக்கிட்டது. நான் என்ன அது வந்து நான் செஞ்சு வீட்டில் சாப்பிட்றேனோ அதுதான் உங்களுக்கு நான் வீடியோவாக நான் போடுறேன். ஏன்னா பசங்கள்லாம் வந்திருக்காங்க இன்னைக்கு, ஹாஸ்டல்லேருந்து தம்பி வந்திருக்கான், எல்லாம் வந்திருக்காங்க. சரி செய்யும் அப்படின்ட்டு ஒரு ஆசை. அவங்க கேட்டானோ தம்பி chicken rice chicken sixty five போடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக கேட்டானோ, அவங்களுக்காக தான் நான் வாங்கிட்டு வந்தேன். அதான் செய்கிறேன் இன்னைக்கு. இப்போ வந்து நம்ம நாலு பொட்டலத்தையுமே நான் சேர்த்துக்கிட்டேன் உறவுகள் இன்னைக்கு. பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் நம்ம எதுக்கு போறோம்னா சிக்கன் வந்து ஸ்மெல் வராத இருக்கிறதுக்காக நம்ம சிக்கன் சிக்கன் தூள் சிக்கனுக்கு வந்து ஸ்மெல் வராதுக்காக மஞ்சத்தூள் போடுவாங்க. அதனால நம்ம யூஸ் பண்ணிக்கோம். இதுல வந்து உப்பு இருக்கும் உறவுகளே, நம்ம இருந்தாலும் வந்து உப்பு நம்ம பிசைஞ்சு பார்த்து நம்ம இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். இதுல கொஞ்சம் நம்ம கொஞ்சம் சிக்கன் வந்து எப்பவுமே நம்ம சதையா கொஞ்சம் பசங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சதை மாதிரி இருக்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டால் மட்டும்தான் அதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம தேவையான அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ திட்டமா. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி.
இதில் ஏற்கனவே நான் பூண்டு சேர்த்துருக்கேன் உறவுகளே, நசுக்கி சேர்த்துருக்கேன், அதை காமிக்க மறந்துட்டேன். அதையும் சேர்த்துக்குங்க. பூண்டு கண்டிப்பாக சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கு உறவுகளே. கலர் நமக்கு இருக்கிறது போதும், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தேவைன்னா கலர் பவுடர் நம்ம சேர்த்துக்கோ. நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், ஏன்னா பசங்க கலராக இருந்தால் கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றாங்க, அதுக்காக. வர கூட மாட்டேங்குது வெளியில. இன்னைக்கு லெமனு எதுவுமே ஊற்றல உறவுகளே. இன்னைக்கு இதை இதை மட்டும்தான் வச்சு இன்னைக்கு சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி இருக்குன்றதை நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இப்போ வந்து சிக்கனை வந்து பிசைஞ்சு நம்ம வந்து நம்ம வந்து சிக்கனை வந்து இது கூட போட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம சிக்கனை வந்து இது கூட எண்ணெய் கூட சேர்த்துக்கோம். தனித்தனியாக ஒன்று ஒன்றா. அவ்வளோதான், ஒரு ஈடு போட்டாச்சு.
என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா உறவுகளே? சொல்லுங்க, என்ன சாப்பாடு உங்க வீட்டுல? எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? ஐயோ, இந்த குச்சை கூட உடைக்க முடியல உறவுகளே. நைட்டு மழை பெஞ்சுது, திடுக்குன்னு மழை பெஞ்சுது, வெறுவெல்லாம் நனை நனைஞ்சு போச்சு, அதனால உடைக்க முடியல. இப்போ வந்து சிக்கனை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு நான் கிட்ட காமிக்கிறேன் உறவுகளே, நான் மட்டும் தானே பார்க்குறேன், நீங்க பார்க்கறது இல்ல. இங்க பாருங்க, இந்த மாதிரி தனித்தனியா வேகணும். எப்படி சூப்பரா இருக்கு பாருங்க உறவுகளே. வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நல்லா மொர மொரன்னு வெந்துருச்சு உறவுகளே. இப்போ நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்துக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். அடுத்தது இப்போ புதுசாக போடலாம். இன்னும் ரெண்டு ஈடு இருக்கிற உறவுகளே, கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு எடுக்க முடியும். பார்ப்போம், நல்லா வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம திருப்பி விடணும். இப்போ நம்ம வந்து இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சுடுது உறவுகளே, மொர மொர மொரன்னு சூப்பராக இருக்கு. கார்ன்ஃப்ளவர் போட்டோம் இல்லையா, கார்ன்ஃப்ளவர் போட்டாலே மொர மொரன்னு இருக்கும். அது மேலே பூண்டு போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு, அதான் அந்த மசாலா தூள் எல்லாமே போட்டிருக்கோம், கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அன்னைக்கு வந்து வெங்காயம் எல்லாமே வந்து இஞ்சி பூண்டுலாம் அரைச்சி ஊற்றி சிக்ஸ்டி ஃபைவ் போட்டேன். இன்னைக்கு வந்து இந்த மசாலாவை மட்டும் வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருக்கேன். பூண்டு இஞ்சி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதனால இது ஒரு வேற வித்தியாசமா இருக்கு. இந்த பூண்டு மட்டும் தனி வாசம், செம டேஸ்டா இருக்கு. ஏற்கனவே ரெண்டு தடவை வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. அடுத்தது இப்போ மூணாவது தடவை வந்து உட்காந்துருக்கு. ஏன்னா சாப்பாடு வச்சு வச்சு பழக்கமாயிடுச்சு இந்த காக்காவுக்கு, எட்டே போக மாட்டேங்குது உறவுகளே. ஒன்னரவா எங்க வீட்டுல நான் என்னன்னைக்கு வந்து என்னென்ன சாப்பாடு செய்யணும் அதுதான் உறவுகளே உங்களுக்கு நான் வீடியோ தரேன், ஓகேவா? எல்லாருமே என்னோட சேனலுக்கு பார்த்து எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. பத்தியா பகல்லே கொள்ளடிக்குது. எடுத்துட்டு போயிடுச்சு, நானும் வச்சுட்டேன். ஆனா இருந்தாலும் இந்த குண்டானே இப்ப சத்த நாயில காலி பண்ணிடும் பாருங்க. நாங்க எட்டலைன்னா கிட்ட இல்லைன்னா இந்த இடி வெந்துருச்சு உறவுகளே. இதோட நம்ம எடுத்து நான் வீடியோ முடிச்சுக்கிறேன், ஓகேவா? பறை இருப்ப மணி ஒன்பது ஆயிடுச்சு உறவுகளே. என்ன நான் கொல்லைக்கே போகல, பசங்க இருக்கிறதால இந்த சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு இங்கேயே இருக்கேன். அவர் மட்டும் கொல்லையில போய் என்ன பண்றாரோ தெரியல. இதோட வேலையை முடிச்சுட்டு போக வேண்டியதான், நேரம் ஆகுது உறவுகளே. உண்மையிலேயே என்ன பண்றது, இப்ப வர புது இது வர எல்லாம் வாயாலேயே சொல்லணுமா, வீடியோஸ் பாட்டு போட்டு போடக்கூடாதுங்கிறாங்க. என்னதான் பண்ண போறேனே தெரியல உறவுகளே. யூடியூப்ல நிறைய ரூல்ஸ் வந்திருக்கு.
நான் மட்டும் பாட்டு போட்டு விட்டு போட்டு போயிட்டே இருப்பேன். என்ன பண்ணுறது, எல்லாம் பேசி போடணுமா? எவ்வளோதான் உறவுகளே பேசுறது. ஏன்டாப்பா சேனல்லாம் ஆரம்பிச்சேன்னு நினச்சிட்டு இருக்கேன். உண்மையாலுமே உங்ககிட்ட புலம்புனா நான் புலம்பிட்டே தான் இருப்பேன். ஏன்னா வந்து என்னோட உறவுகள்கிட்ட புலம்பாத நான் யார்கிட்ட புலம்ப போகிறேன் சொல்லுங்க பார்க்கும். எனக்கு யார் சொல்லி நான் கேட்க போகிறேன்? உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச உறவுகளே ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி சிக்கன் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். உங்களை நான் சாப்பிடவே கூப்பிடல, வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். பாய்.